ஏன் புஷ்பாக்கா இழிச்சக்கா காலையில என்ன யாருக்கும் சொல்லாம ரகசியமா மீட்டிங் நடக்க போல?
ஏட்டி நெட்டவள்ளி, சும்மா தான் பேசிட்டு நடந்தோம். இந்த கோழி எல்லாம் தீட்டை போட்டு வச்சிருக்கு, அதெல்லாம் சுத்தம் பண்ணி தூத்துட்டு நடந்தேன். நம்ம இழுச்சக்கா வந்தாவா அந்தாலும் பேசிட்டு நிற்கேன். ஏன் நெட்டவள்ளி?
ஏக்கா வீட்டில் இருந்து சரியா இருக்குக்கா. காலையில் சாப்பிட்டாச்சு, இட்லி வச்சு சாம்பார் வச்சுருந்துச்சு எங்கள் மாமியா. அள்ளி போட்டு சாப்பிட்டு ஒரு கப்பு காப்பியும் குடிச்சோம் பார்த்துங்க, வயிறு நிமிர்ந்துட்டு. வீட்டில் இருக்க ஒரே புவார் அடிக்க சரியா இருக்கு.
ஆ, நல்ல நேரத்துக்கு நேரம் சோறு கிடைச்சது சாப்பிட்டுட்டு இப்படி படுத்தே கிடந்தா போர் அடிக்கணும் செய்யும். வீட்டில் ஏதாவது வேலை வந்தால் வெளியில் வரக்கு நேரம் இருக்காது. இந்த நெட்டை காலை வச்சுக்கிட்டு எப்போனாலும் ஓடி இறக்கு தானே நிற்க டொங்கு டொங்குன்னு.
ஆமாம், நம்ம இழிச்சக்கா டெய்லி கலெக்டருக்கு வீட்டுக்கு உத்தியோகம் பார்க்க போறாவ. போங்க இழிச்சக்கா, நீங்கள் மட்டும் அப்புறம் என்ன வீட்டில் சும்மா தானே கிடக்கிய? கொஞ்சம் இந்த மாட்டுச்சாணி அழுதிய, வேற என்ன செய்திய, சும்மா தான் கிடக்கிய.
பா இருக்கு மாட்டு தானே எழுதலாம். வாய பாரு வாய.
ஏக்கா நான் சொல்ல வந்த விஷயமே வேறக்கா புஷ்பாக்கா.
என்னட்டி நெட்டவள்ளி?
ஏக்கா நல்ல மழையெல்லாம் பிறந்து நம்ம ஊரில் வத்தி கிடந்த கிணறுலாம் நிம்மதி நல்ல தண்ணி நிற்கிக்கா. ஏக்கா வாங்கக்கா, ஒரு ஆட்டம் போட்டு வரோம், போராடிலாம் மாறுங்க. நம்ம சுடிதார்கரையும் நம்மளை ஒத்த ரோசாவையும் கூப்பிட்டேங்க, அவி ரெண்டு பேரும் மாறாவலாம். நீங்களும் வாங்கக்கா, நல்லா இருக்கும்.
ஏன் எம்மா, எனக்கு வீட்டில் ஊருப்பட்ட வேலை கிடக்க முடியும். துணிக்கெல்லாம் சோப்படணும், சோறுங்கிற இப்போ தான் அடுப்பில் போட்டிருக்கேன். அதெல்லாம் செய்யாமல் ஒரு பக்கம் வர முடியாது பார்த்துக்க. வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும்னு அள்ளி போட்டு வச்சுருக்கேன். அப்படி நாளில் எங்கேயும் வர முடியாது. ஐயோ, என்னால வர முடியாது. ஏன் கண்ணு குட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி கூட்டு போய் நிற்கேன். நான்லாம் வர முடியாதுமா. ஏட்டி அதான் ஒத்த ரோசாவும் சுடிதார் கறியும் வாராளுல பெற வேணா, நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வாங்கட்டி.
ஏக்கா நீங்கள் இல்லாமல் ஒரு கலகலப்பே இருக்காதுக்கா. நாங்கள் மூணு பேரும் போயிட்டா அதை எப்படி சரியாக வரும்? ஏக்கா வாங்கக்கா வாங்கக்கா, வரமாட்டேன்னு சொல்லாதீங்க, வாங்கக்கா, ஒரு குழியில போட்டு வருவோம் வாங்கக்கா.
யாட்டி நெட்டவள்ளி இப்படி சேரப்படுத்துத? வீட்டில் வேலை கிடக்கட்டி போட்டு வந்தால் அவ்வளோதான். எங்கள் வீட்டாரே வந்து சத்தம் போடுவாட்டி.
சும்மா டம்மி மாமா வெளியில் சொல்லி சொல்லி பில்டப் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டாரில் நீங்கள் தானே அரட்டி அரட்டி வைக்கிதிய, வேற என்ன?
ஆமாம், ஒன்றை மாதிரி எல்லாரையும் நினச்சிட்டட.
ஏக்கா வாங்கக்கா, கேனெல்லாம் நான் அதை எடுத்து தாரேங்க, கேனு கயிறெல்லாம் நான் கொண்டு வரேங்க. நீங்கள் சும்மா வந்தால் மட்டும் போதும், ஒரு மணி நேரம் விளையாண்டுட்டு வந்துடுவோங்கக்கா. தோப்புக்குள்ளே வேறு இருக்குது பார்த்தீங்களா, கூட்டமாக போனாதாங்க நல்லா இருக்கும். தனித்தனியாக போனால் கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதுக்கு தாங்க கூப்பிடிய, வாங்கக்கா. ஏக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, ஒரு மணி நேரத்தில் வந்துடலாங்க, வாங்கக்கா.
சரி போட்டி வாரம், நீ வரலைன்னு சொன்னாலும் எப்படி விட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். எதுனாலும் சொல்லி கூப்பிட்டு போயிடுவேன். சரி போ, கறியெல்லாம் அமர்த்தி போட்டுட்டு வாரேன்.
சரிக்கா, அப்புறம் நான் ஒத்தராசாவையும் நம்ம சுடிதாரையும் கூப்பிட்டுட்டு அந்த முக்கில் போய் நிற்கேன்னு வந்துடுறேன்னு.
சரி டீ போ. காலையில் என்ன இவக்கு வீட்டில் ஒரு வேலை இருக்காது போல. மாமியாக்கறி எல்லாம் செஞ்சு வச்சிடறா. அந்த ஆள் இது டங்கு டங்குன்னு ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு கிடக்கு. இக்க நம்மள வர வேண்டான்னு சொன்னாலும் விட மாட்டாக்கா. போயிட்டு வருவோம் வாங்க. சரி டீ. என் கண்ணுக்குட்டிக்கு வேற உடம்பு முடியலட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போகலான்னு இருந்தேன்.
இம்மா வரவே மாட்டேன்னு சொன்ன ஆளுக்கள் தண்ணியில கிடந்து ஆடுது. ஆட்டத்தை பத்திலாம் என்ன ஆட்டம் போடுதாவன்னு.
ஏன் நீ வரமாட்டேன்னு சொன்ன என்ன விடவா பாரு, அதனால தான் வந்தாச்சு. ஓ லலல்லா ஓஹோ லலல்லா ஓஹோ லலல்லா ஓஹோ லலல்லா.
யாரது ஓஹோ ஓஹோன்னு ஒப்பாரிக்கிறது?
அதெல்லாம் இருக்கட்டும் டி நெட்டவள்ளி, இந்த கேனெல்லாம் எங்கேருந்து பிறகுன? ஓ வீட்டில் தான் மண்ணெண்ணெய் கேனே கிடையாது. போன மாதம் மண்ணெண்ணெய் வாங்கின ஏன்ட்டு தானே டி வாங்கிட்டு போனேன். இப்போ எப்படி 5 கேனு கிடச்சிது உனக்கு?
அது வார வழியில பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்க அவ்வளோ பொம்பளையில லைன்ல போட்டு கிடந்துச்சு. அதுல 5-6 நல்ல கேனா பார்த்து ஒரு 5 கேனை பிறக்கிட்டு ஓடி வந்துட்டோம் டி.
ஏன் ரேஷன் கடையில் கிடந்து பழகிட்டு வந்தியா? ஏட்டி ரேஷன் கடையில் சும்மாவே அடிக்கடி போடவாளுவா, அவளுக்கு கேனை போய் பிறக்கிட்டு வந்திருக்க. நீ மட்டும் எடுத்தேன்னு தெரிஞ்சு நோய்வே உன் மண்டையில் இருக்க 4 மணி பிடிங்கிட்டு விட்டுருவாளு பார்த்துக்க. கிறுக்கு நீ செய்தம் இல்லாமல் எங்களையும் சேர்ந்து மம்பளை தள்ளி விட்டுறாத கிறுக்கு. ரேஷன் கடையில் வந்து எதுக்கு பிறக்கிட்டு வந்த கேனை பூரா?
பிறகு என்ன செய்யுதுமா, கேன் வேணும்ல குடிக்கிறதுக்கு. அப்படியே போட்டால் உள்ள எங்கேயும் போயிட்டோம்னா என்ன செய்ய? அது நம்ம புஷ்பாக்காக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ட்ரம்மாக தான் தேடினேன், கிடச்சிது. ஆனால் தூக்க முடியல பார்த்துக்கோங்க. அந்த அளவு போட்டு வந்துட்டு இல்லைன்னா ஒரு 400 லிட்டர் கேனை தான் தூக்கிட்டு வந்திருப்பேன்.
உடனே இப்படி சிரிச்சிருவாளுவ. என்ன மட்டும் தம்பி சொல்றியே, நான் குண்டா இருக்கேனால ஏன் உடம்பை பத்தி கிண்டல் பண்ணுவாய்வா? ஏன் நீயும் சாப்பிட்டு இப்படி ஆக வேண்டியதானே? பஞ்சமே இல்லாம உடம்பு தாண்டி வளரும். முன்ன மாதிரி விஷம்ல உடம்புலாம் வளராது. நெட்டவள்ளி குறுக்க வளர சொன்னா நெடுக்க வளர்ந்துக்கிட்டு உள்ள வீலெல்லாம் குண்டு குண்டுன்னு கிண்டல் பண்ணிட்டு அலையிறா. நான் சாப்பிடுதேன் நல்லா இருக்கேன், உனக்கு என்ன?
இம்மா சும்மா விளாடுனம்மா, விளாட்டுக்கெல்லாம் அப்படி கோவப்படக்கூடாது.
இன்னும் குளு குளுன்னு இருக்கு. வத்தின கிணறுலாம் இப்படி தண்ணியோட பார்க்கும்போது கண்ணுக்கே பளபளன்னு இருக்குமா. எங்க வீட்டாரெல்லாம் ஏமாத்தி போட்டு வரக்குள்ள என்ன சிறையா இருக்கு தெரியுமாக்கா. ஒரு பக்கம் போறேன்னா விட மாட்டேங்க அவ. ஏன்டி நான்லாம் இப்போ குழுவுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு வந்திருக்கேன். தண்ணிக்குள்ள ஆடுறது மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான் அவிய.
எங்க வீட்டு கிளவிந்தாங்க பெறத்தோடி வாரேன்னு நின்றுட்டு இருந்துச்சு. அந்த ஆளை சொன்னேன், பக்கத்தில் ஒரு பாலம் கட்ட போறாங்களாம், நம்ம ஊருக்கு பாலம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால ஒரு பாலம் கட்ட போறாங்களாம். அதுக்கு வயசானவில ஒருத்தர் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தா நரபலி கொடுக்கறது கேட்காவே, அதுக்கு தான் ஆளை கண்டுபிடிக்க போறேன்னே. அந்த ஆளை பியாச்சையும் காணோம் மூச்சையும் காணோம், இருந்த இடத்தையே காணோங்க. வாடிட்டு எதுவும் கிளவி எதுவும் பிடிச்சு கொடுப்போமா என்னமோ நினச்சிட்டு போல. கிளவிக்கும் உயிர் பயம்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன்டி உங்க மாமியாரை பற்றி இப்படி படுத்துதே? ஏட்டி போன வாரம் பியாய் பிடிச்ச மாதிரி உங்க மாமியாரை பற்றி ஏமாத்தினியா?
பிறவு ஒரு கோழி குழம்பு வச்சு தர சொன்னதுக்கு நாளைக்கு வச்சு தரேன் நாளான்னைக்கு வச்சு தரேன்னு ஏமாத்துதாம்ட்டி. சாப்பிடாம வயிறுலாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த ஆளை பியாய் வேஷம் போட்டால் கோழி குழம்பு கிடைக்குன்னு பார்த்தா உருளைக்கிழங்குல வச்சு கண்டுபிடிச்சிட்டாம்ட்டி. என்ன செய்ய?
இவிய மாமியா அலர்ன அலர்ல வெட்டி வச்ச காய்கறிலாம் தூர போட்டுல ஓடி வந்தேன் நானு. இங்கே வந்த பார்த்தா இந்த கிறுக்கு மெண்டல் மாதிரி ஆடிட்டு கிடக்கு.
இவ கூட சேர்ந்து நம்மளும் படாபட வேண்டியதா கிடக்கு. இந்த ஊரை விட்டு போயிடலான்னு பார்த்தாலும் சொத்து பத்தெல்லாம் இந்த ஊர்ல தான் வாங்கி வச்சு கிடக்கு. என்ன செய்ய, கிறுக்கு பிடிச்சவா.
சொத்து பத்துயா? ஏம்மா எனக்கு தெரியாம எப்படி சொத்து பத்து வாங்கினிய? 4 மாடும் 2 ஆடு உங்களுக்கு சொத்தோ?
ஏன் கிறுக்கு? அது எங்களுக்கு சொத்து தானே கிறுக்கு. ஏட்டி எனக்கு நீச்சல்லாம் தெரியாதுன்ட்டு இந்த கயிறு கீரை அவுந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன்? என் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தி இல்லாட்டி ரெண்டு பிள்ளைகளுக்கு அம்மாட்டி நான் இல்லாமல் என் பிள்ளைகள் அனாதே ஆயிரும். ஏட்டி பயமா இருக்கு. கயிறெல்லாம் நல்லா கட்டினி கட்டி நெட்டவல்லி உன்னை நம்பி தான் குதிச்சிருக்கேன்.
ஏக்கா பயப்படாதீக்கா, நீங்களே உள்ளே போய் விழுந்தாலும் கூட அது கயிறு அவுறாதுக்கா. அப்படி இறுக்கி பொருளை கட்டி வச்சிருக்கேன், கயிறுலாம் அவுறாது. நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிடுங்க, கேனு மட்டும் அவுந்துடாமல் பார்த்துக்கிடுங்க. உங்கள் சைஸுக்கு சின்ன கேனா வேற பிடிச்சி கட்டி வச்சிருக்கு, அதுவே தாங்குமான்னு தெரியல. ஒருவேளை உள்ளெல்லாம் போயினாலும் போயிருங்க, பார்த்து பிடிச்சிக்கிடுங்க.
ஏன் அம்மா என்னட்டி இப்படிலாம் பயமுடுத்த? பேசாம என்ன கரையில ஏற்றி விட்டுரு. புஷ்பா உனக்கே அந்த நிலைமை. இவ சும்மாவே என்ன கேலி பண்ணிட்டு அலைவாட்டி வேணுங்கன்னு விளையாட்டுக்கு சும்மா கட்டினாலும் கட்டி விட்டுருப்பா. ஏட்டி அவுத்து விட்டுருக்கியா? நல்லா கட்டி விட்டுருக்கியா?
வெடியை கொளுத்தி வாயிலே போட்டுருவேன். சும்மா கள்ளத்தனம்லாம் பேசிட்டு அலைஞ்சீங்கன்னா. நல்லா தான் கட்டி விட்டுருக்கேன், பயப்படாமல் இருங்க. இல்லைன்னா உள்ளே பிடிச்சி தள்ளி விட்டுறேன், பார்த்துக்கிடுங்க.
ஐயா இது பண்ணாலும் பண்ணுக்கு இருக்கு பிடிச்சவா. ஏம்மா யாரும்மா நீ வந்ததுலேருந்து இப்படி ஹெவியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு கிடக்க? நான் தான் வசந்தி.
4 முடி 4 முடி அளவா ஆட்டம் போடுங்க. ரோட்ல இருந்து வீட்டில் வேலை பார்க்க சொன்னா பார்க்கறதில்ல, வெளியில வாக்கிங் போச்சுன்னா போகிறதில்ல, தண்ணிக்குள்ள வந்தால் ஒரே ஆட்டம் போடியாது.
ஏன் இப்படி விளையாட தானே வந்திருக்கோம். நான் பாட்டுக்கு என்னமோ செஞ்சுட்டு போறேன், நீங்க பாட்டுக்கு இருங்களேன். என்ன ஏன் போட்டு நோடிட்டு கிடக்கிய?
ஆமாம் நோண்டுதா இவங்களை. ஓடுற ஓட்டத்தில் கேனை ஓட்டப்பட்டுறாம திருப்பி கொண்டு வைக்கணுன்ட்டு, இல்லைன்னா ஏன் முடி இருக்காது ஆஞ்சிருவாள் நம்ம ஊர் பொம்பளையில. சும்மாலே சண்டைக்கு வருவாளுவ. கேனை வேற நான் சொல்லாம கொள்ளாம ஆட்டையை போட்டு வந்திருக்கேன். இந்நேரம் எவ எவ எவளை திருடிட்டு போயிட்டான்னு சண்டை போட்டு கிடக்காளுவளோ. ஆள் இல்லாத நேரத்தில் கொண்டு திருப்பி வைக்கணுமா?
ஏட்டி போதும், ஒரு மணி நேரம் ஆயிருக்கு விட்டி வீட்டு பார்த்து போவோமா? என் மாட்டுக்கார உடம்பு சரியில்லை.
ஏம்மா போவான் இருங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருங்கம்மா போவான்.
இன்னும் அரை மணி நேரமா? ஏட்டி போவோம், நெட்டக்காலம் சாப்பிட்றதுக்கு வந்துருவாம் டி. பிறகு வடிவேலு கிணத்த காணோன்னு ஊரை சுற்றி தேடின மாதிரி ஏன் பொண்டாட்டி காணோன்னு ஊரை சுற்றி தேடிட்டு கிடப்பான். சோறு நாம் போட்டாதான் அவனுக்கு தொண்டைக்குள்ளே இறங்கும். சாப்பிட வர நேரம் ஆயிட்டு. வாங்க போவோம் போதும்.